Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எல்லாரும் மோஸ்ட்லி கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்தியன் பேங்க்கோட new atm கார்டை எப்படி activation பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இப்போ நம்மளோட எந்த ஒரு atm கார்டை new atm கார்டை activation பண்ணணும்னாலும் சரி, நம்ம எந்த பேங்க்கோட atm கார்டை activation பண்ண போகிறோமோ அந்த atm மிஷின், அந்த பேங்க்குரிய atm மிஷினில் மட்டும்தான் நம்ம activation ப்ராசஸ் வந்து பண்ண முடியும். அதுபடி இன்றைக்கி நம்ம இந்தியன் பேங்க்கோட atm கார்டை activation பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்தியன் பேங்க்கோட atm மிஷின் வந்து போய்க்கோங்க. ஸோ அங்கே போயிட்டு நம்மளோட new atm கார்டை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. atm மிஷினில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணோன்னே நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஜென்ரேட் செட் பின் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஜென்ரேட் OTP, அதுக்கப்புறமா ஜென்ரேட் பின், அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வந்து காட்டும். ஃபர்ஸ்ட் வந்து OTP generate பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பின் நம்பர் வந்து செட் பண்ணணும். ஸோ அதனால் ஜென்ரேட் OTP அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்கள் indian bank அக்கௌண்ட் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு கீழே கரெக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா அகெயின் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து டைப் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ டைப் பண்ணிவிட்டு கீழே கரெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் ஹோல்டர் நேம், அதுக்கப்புறமா அக்கௌண்ட் நம்பர், மொபைல் நம்பர், இது எல்லாமே காட்டும். எல்லாமே செக் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போது உங்கள் bank அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வந்து வந்திருக்கும். அந்த நம்பரை வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களோட atm கார்டை atm மிஷின்லேருந்து வெளியே எடுத்துருங்க. ஸோ எடுத்துகிட்டு அகெயின் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா அகெயின் அதில் ஜென்ரேட் ஆர் செட் பின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். ஸோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த முறை generate OTP and generate PIN ரெண்டு ஆப்ஷன் நெக்ஸ்ட் வந்து காட்டுது இல்லையா? ஸோ இப்போ இதில் ஜென்ரேட் பின் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு கரெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வந்த OTP number, உங்களோட bank அக்கௌண்ட்டோட லிங்க் ஆயிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த OTP நம்பரை இதில் வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அகைன் கரெக்ட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான 4 டிஜிட் நம்பரை வந்து இதில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் உங்களோட atm கார்டோட பின் நம்பர். ஸோ பின் நம்பர் கொடுத்ததுக்கப்புறமா அகைன் உங்களை வந்து உங்களோட பின் நம்பரை ரீஎன்டர் பண்ண சொல்லும். ஸோ நீங்கள் முன்னாடி கொடுத்துருக்க அதே 4 டிஜிட் நம்பரை வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட பின் நம்பரை ரீஎன்டர் கொடுத்ததுக்கப்புறமா அவ்வளோதாங்க. ஸோ இப்போ பின் சேஞ்ச் கம்ப்ளீட் அப்படின்னு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ உங்களோட new atm கார்டை activation பண்ணி ஸோ அதுக்கு பின் நம்பரும் செட் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் உங்களோட new atm card, அதாவது இந்தியன் பேங்க்கோட new atm கார்டை activation பண்ணணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.